ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 4ஆம் பாசுரம். எம்பெருமானருடைய நிர்ஹேதுக கிருபையினால் இனி தான் பழைய தாழ்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தனக்கு இனி ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறார். என்னை புவியில் ஒரு பொருள் ஆக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பன்ன பணித்த ராமானுஜன் பரன் பாதமும் என் சென்னி தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. கிடைத்த பேரு ராமானுஜரின் திருவடி. அதனால் திருமாலுடைய திருவடி அருள் பெற்று குறைகள் நீங்கும். எல்லா பொருள்களுக்கும் காரணபூதனான சர்வேஸ்வரனையே எல்லோரும் தெரிந்து கொண்டு அனுசந்தானம் செய்யும்படி ஸ்ரீபாஷ்யத்தின் மூலமாக அருளி செய்த எல்லோரையும் விட உயர்ந்தவரானவர் எம்பெருமானார். அவர் பொருளில்லாத என்னை இந்த லோகத்திலே ஒரு பொருளாகும்படி பண்ணி அஞ்ஞானத்தை வளர்க்கக்கூடியதான அனாதி காலமாக தொடர்ந்து வரும் என்னுடைய கர்மங்களை வேரோடு அறுத்து தம்முடைய திருவடிகளையும் என்னுடைய தலையிலே வைத்தருளினார். அதன் பின்பு எனக்கு ஒரு குறையுமில்லை.